Good day friends, welcome to Just an Update. நம்ம பல hyper car, super car manufacturers பற்றி கேள்விப்பட்டிருப்போம், குறிப்பாக லம்பார்கினி, ஃபெராரி. ஆனால் அதையும் மீறி அவங்களுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்கக்கூடிய ஃபேமஸான ஸ்வீடிஷ் ஹைப்பர் கார் மேனுஃபேக்சரரான koenigsegg company வந்து ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கார் கம்பெனின்னு கூட சொல்லலாம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கார் கம்பெனியில் வரக்கூடிய கார்கள் எல்லாமே வந்து அவங்க கார்களை மேனுஃபேக்சர் பண்ணால் ஒரு லாட்டை வந்து விற்கிறதுக்கு ஒரு சில நாட்கள் எடுத்துப்பாங்க, இல்லை ஒரு சில மாதங்கள் கூட எடுத்துப்பாங்க. ஆனால் இந்த koenigsegg car கம்பெனியில் வரக்கூடிய கார்கள் மட்டுமே வந்து புக் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து எல்லா காருமே விற்றுருன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய கார்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து அட்வான்ஸ்டாகவும் பர்ஃபெக்ஷனை வந்து நோக்கி போகக்கூடிய ஒரு கார் கம்பெனியாக வந்து இந்த koenigsegg company இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஜெஸ்கோ அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய கார் மாடல்கள்லாம் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிற சமயத்திலேயே அவங்களுடைய கார்கள் எல்லாமே வந்து ப்ரீ புக்கிங்கில் எல்லாமே வித்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கார் கம்பெனி வந்து கார் மேனுஃபேக்சர் பண்ணி அது விற்றதுக்கப்புறம் தான் அடுத்த காருக்கான பிளானே போடுவாங்க. ஆனால் இந்த கார் மாடல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் ஆகக்கூடிய ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம்லேயே வந்து இவங்களுடைய கார்கள் எல்லாமே வந்து முழுக்க வித்துருச்சு. ஸோ இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே இருந்தது. இப்போ அதை தொடர்ந்து இந்த கம்பெனி இப்போது புதுசாக ஒரு கார் மாடலை ஃபாஸ்ட்டாக டிசைன் பண்ணி ஜெஸ்கோவோட அப்டேட்டடாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கார் மாடலை தயாரித்து ரொம்ப அட்வான்ஸ்டாக டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இந்த கார் மாடலும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதே கார்களை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி விற்கலாம் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து எல்லா முப்பது காருமே வந்து ப்ரீ புக் ஆகி எல்லாம் சோல்ட் அவுட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். இது என்ன கார் மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sadirspear அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது கார் மாடல். இந்த கார் மாடல் பழைய ஜெஸ்கோ கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஜெஸ்கோ மாடல் வந்து five litre turbo charged V eight இன்ஜினும் அதே நைன் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனையும் இந்த காருக்கு சேடர் ஸ்பியருக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கார் மாடல் வந்து ஏரோடைனமிக்கில் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வந்து அப்டேட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு இதில் எக்ஸ்ட்ரா கூலிங்கும் வந்து கொடுக்குற மாதிரி நிறைய ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஜெஸ்கோ மாடலை கம்பேர் பண்ணும்பொழுது சேடஸ்பியரில் தேர்ட்டி பர்சன்ட் வந்து இம்ப்ரூவ்டு கூலிங்கும் டவுன் ஃபோர்ஸை வந்து இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் இம்ப்ரூவ் பண்ணியும் ட்ராகை ஃபைவ் பர்சன்ட் குறைச்சி கொடுத்தும் வந்து இந்த காரை வந்து ஏரோடைனமிக்கலாக எஃபிஷியண்ட்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கார்லேயுமே வந்து சேம் இன்ஜினாக இருந்தாலும் இல்லை இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கிற காரணத்தினால இந்த கார் வந்து ஜெஸ்கோ அட்டாக் விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக செல்லக்கூடிய காராக வந்து இந்த காரை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த காரை வந்து கோட்லேண்ட் ரேஸ் சர்க்கியூட்டில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஜெஸ்கோ அட்டாக்கை விட ஒன் பாயிண்ட் ஒன் செகண்ட்ஸ் ஃபாஸ்ட்டாக வந்து இந்த கார் வந்து லேப் ரெக்கார்டை வந்து பீட் பண்ணியிருக்கு. இந்த கார் வந்து நார்மல் பெட்ரோல் போட்டு ஓட்டினீங்கன்னா one thousand two hundred eighty two horse power produce பண்ணும். அதுவும் இ எயிட்டி ஃபைவ் காம்போவில் இருக்கக்கூடிய பெட்ரோலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா thousand six hundred and two horse power வரைக்கும் இந்த பவர் அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அப்படி ஒரு கான்ஃபிகரேஷன் இந்த காரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப மேசிவான ஒரு வேல்யூ இது. இந்த காரில் இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து மேக்ஸிமம் ரெவல்யூஷனாக eight thousand five hundred R P M வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த காரில் ஏரோடைனமிக்ஸில் கொஞ்சம் நிறையவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஃப்ரண்ட் சைடில் இருக்கக்கூடிய பம்பர் கிட்ட இருக்கக்கூடிய ஏர் இன்டேக்ஸில் நிறைய பெருசாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த காரினுடைய ரியர் சைடு டிசைனில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு ஒரு ஏர் இன்டேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வழியாக போகிற காற்று வந்து இந்த கார் இன்ஜினில் இருக்கக்கூடிய இன்ஜின் ஆயிலை வந்து கூல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அந்த இன்ஜின் ஆயிலை கூல் பண்ணுறதுக்கு ஒரு செப்பரேட் ரேடியேட்டரும், அதுக்கு கூல் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஏர் இன்லெட் வந்து அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிற மாதிரி அது டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேசிவான ஒரு ரியர் விங் இருக்குது, அது ஒரு ரியர் ஸ்பாய்லர், அது டவுன் ஃபோர்ஸ் அதிகம் பண்ணி கொடுக்கும். அதே ரியர் சைடில் இருக்கக்கூடிய டிஃப்யூசரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜெனரஸாக வந்து டிசைன் பண்ணி அதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த காரினுடைய இன்டீரியர்ஸில் பார்த்திங்கன்னா இல்லை எலக்ட்ரானிக்லி அட்ஜஸ்டபிள் சீட்ஸும் ஏர் கண்டிஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக காரில் வந்து இந்த மாதிரி ஹைப்பர் கார் சூப்பர் கார்லலாம் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெச்விஏசி சிஸ்டம் எல்லாம் இல்லாத மாதிரி தான் டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. குறிப்பாக லம்பார்கினி செஸ்டோ எலமெண்ட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய காரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்பன் ஃபைபர் மெட்டீரியலாலே டிசைன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி தான் காரை டிசைன் பண்ணுவாங்க. அதில் ஏர் கண்டிஷனிங் இருக்காது. ஆனால் இந்த காரில் அப்படியெல்லாம் வெயிட்டை குறைக்கிறதுக்கெல்லாம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான எலிமெண்ட்ஸான எலக்ட்ரானிக்லி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ், பத்தாவதுக்கு ஏசி சிஸ்டமும் வந்து இந்த காருக்குள்ளே இன்பில்ட்டாக வச்சுருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஸ்டைலிஷான டேஷ்போர்டும் ஒரு நீட்டான ஒரு ஸ்டீரிங் வீலும் கொடுத்துருக்காங்க. இந்த காரினுடைய வீல் சைடில் பார்த்தீங்கன்னா டர்பைன் ஷேப்டு பிளேட்ஸில் இருக்கும். இது வந்து ஸ்பெஷல் டிசைன் கிடையாது. அந்த டர்பைன் ஷேப்டு வீல்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கார் மூவ் ஆகும்போது அந்த வீல் ஸ்பின் ஆகும்பொழுது காற்றை உள் வாங்கி பிரேக்ஸ் எல்லாம் கூல் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஹைப்பர் கார் சூப்பர் காரில் இருக்கக்கூடிய பிரேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் டிகிரி சென்டிகிரேடுக்கு மேலேயே வந்து ஹீட் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி கொண்ட ஒரு பிரேக்ஸ் தான் இது. ஸோ அப்படி ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த காரினுடைய மொத்த விலை பார்த்திங்கன்னா ஃபைவ் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவான ஒரு கார் இது. ஃபைவ் மில்லியன் யூஎஸ் டாலர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்திய ரூபாயின் மதிப்பின்படி நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி ரூபாய்க்குள்ளே இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து இம்போர்ட் டியூட்டியில் ஆட் பண்ணிங்கன்னா ரேட் வந்து இதை விட பயங்கரமாக அதிகமாக தான் இருக்கும். இந்த காரினுடைய கர்ப் வெயிட் வந்து thousand three hundred eighty five kilogram. Top speed எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா three hundred kilometres per hour. Zero to hundred kilometres per hour speed வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் செகண்ட்ஸ்லேயே போய் ரீச் ஆயிரும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக செல்லக்கூடிய ஒரு கார்னால் இந்த காரை சொல்லலாம். நான் இந்த வீடியோவில் Koenigsegg Sadirspear car model பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிவிச்சிருக்கேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரியும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம்.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி அண்ட் ஆட்டோமொபைல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் அப் டு டேட்டாக கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணி நிறையா பேர்த்துக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.